ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 40. குண்டலி யோகம். ஆரென்ன எத்தனை என்றெண்ணிச் சொல்வேன், ஐயையோ சொன்னாரே முகங்காணாதார். மாறென்ன சுழுமுனையும் சிலம்பும் கண்டு வாய் கொண்டு பிதற்றினரே கண்டத்தாலே. தூரென்ன கொண்டைக்கால் மூலந்தொட்டு தும்பி முகன் நடுமூலம் உச்சி மூலமும் கோரென்ன சொன்னாரே இடுப்பின் மேலே குண்டலியை சொன்னாரே உச்சி மட்டே. யார் யாரோ எத்தனை எத்தனை பேர்களோ எத்தனை எத்தனை சாஸ்திரங்களோ எண்ண முடியாத அளவிற்கு சொல்லி வைத்தார்கள். தன் முகத்தை தான் காணாமல் கற்பனை கதைகளை எல்லாம் எடுத்து கூறி அநியாய பொய்களை எழுதி வைத்தார்கள். அவைகளை எல்லாம் வாய்க்கொண்டு பிதற்றி ஐயையோ என் கண்டத்தில் வைத்து வைத்து கத்துவார்கள். நான் சொல்லியவாறு சுழுமுனையில் வாசியை ஓட்டி லயமாக்கி நாதமான சிலம்பொலியை உண்டாக்கு. கண்டத்திலே கீழ்நோக்கி தொங்கும் கொண்டைக்கால் எனும் உண்ணாக்கில் வாசியை வைத்து மூலாதாரத்தில் இறக்கு. பின் அவ்வாசியினால் தும்பிக்கையான் கணபதியை வணங்கி அங்கிருந்த கனலான வாயுவை கூட்டி கிணற்றிலிருந்து தூர் வாருவதைப் போல் வாசியை மேலே ஏற்று. மூலாதாரத்தில் இருந்து மேலேறும் வாசியை முதுகுத்தண்டின் நடுவில் லாவகமாக செலுத்தி உச்சிக்கு கொண்டு செல். அப்போது மூலம் தொட்டு உச்சி வரை கோரையாக உள்ள கோழை நீர் யாவும் வெளியேறும். அப்பாதை சுத்தியானால்தான் வாசி லயமாகி நாத சப்தத்துடன் குண்டலினி சக்தி மேலேறி உச்சியில் விளங்கும் சோதியில் சேரும். அன்பே சிவம், அன்பே சிவம்.